வரக்கூடிய அக்டோபர் 15ஆம் தேதி வரைக்கும் நம்முடைய கால அவகாசம் விதித்திருக்கிறோம். அக்டோபர் 15க்கு அப்புறம் எந்த ஒரு ரோட் கட்டும் பண்ண வேண்டாம் அப்படின்றத தெரிவித்திருக்கிறோம்.
கால்வாயெல்லாம் தூர்வாரப்பட்டிருக்கா மேடம்?
இந்த ஆண்டு வந்து சென்னை மாநகராட்சி சார்பாக 3 வகையில் வந்து இந்த தூர்வாரும் பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பல இடங்கள்ல இந்த ஒப்பந்ததாரர்களுக்கும் மாமன்ற உறுப்பினருக்கும் இடையான முரண்பாடுகள் நிறைய இருக்கு. நடவடிக்கை எதனா எடுக்கிறதுமா? பணிகள் குறித்த நேரத்தில் முடிக்காத
இல்லை, ஒப்பந்ததாரர்களுக்கு வந்து பணிகளை விரைவாக முடிக்குமாறு தான் நம்ம அறிவுறுத்தி வரோம். ஏன்னா
வடசென்னை தாழ்வான பகுதி மேடம், பரவலாக மழை பெய்யும். இப்போ அதிக செயல்திறன் கொண்ட மோட்டார் நம்ம பயன்படுத்துகிறோமா? என்ன நடவடிக்கை?
பெருநகர சென்னை மாநகராட்சி பொறுத்த வரைக்கும் கடந்த ஆண்டே வந்து முன்னெச்சரிக்கையாக வந்து எதெல்லாம் லோ லைன் ஏரியா அப்படின்னு கண்டறிந்து அந்த பகுதிகளெலாம் 100 HP கொண்ட மோட்டார் வந்து பொருத்தப்பட்டிருந்து, இந்த ஆண்டும் அதே போல் சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில், முக்கியமாக வட சென்னைக்கு உட்பட்ட பகுதிகளில் வந்து லோ லைன் ஏரியா என்று கண்டறிந்து அந்த பகுதிகள் எல்லாமே 100 HP கொண்ட மோட்டார் வந்து பொருத்தப்பட்டிருக்கிறது.
என்கேஜ் பண்ணிட்டேன், எல்லாம் வந்துச்சு.
கூடுதலாக தேவை அடிப்படையில் 50 HP, 75 HP கொண்ட மோட்டார்களும் வந்து மாநகராட்சி சார்பாக வந்து அந்தந்த பகுதியில் வைக்கப்பட்டிருக்கிறது.
இப்போ நடைபெற்று வரக்கூடிய இந்த மழைநீர் வடிகால் பணிகள், இந்த சாலை பணிகள், இதுக்கெல்லாம் ஏதாவது நம்ம ஒரு காலக்கெடு கொடுத்துருக்கோமா முடிக்கிறதுக்கு?
மாநகராட்சி.
இந்த சாலை வெட்டுக்களுக்கு?
ரோட் கட்டு பொறுத்த வரைக்கும் இப்போ மழை துவங்க இருக்குது. ரோட் கட் வந்து பண்ணாதான் மெட்ரோ வாட்டர் துறை சார்பாகவும் பணிகள் மேற்கொள்ள சொல்ல முடியும், மாநகராட்சி சார்பாகவும் சில பணிகள் மேற்கொள்ள முடியும். வரக்கூடிய அக்டோபர் 15ஆம் தேதி வரைக்கும் நம்முடைய கால அவகாசம் விதித்திருக்கிறோம். அக்டோபர் 15க்கு அப்புறம் எந்த ஒரு ரோட் கட்டும் பண்ண வேண்டாம் அப்படின்றத தெரிவித்திருக்கிறோம். மழைக்காலங்கள் முடிந்த பிறகு ஜனவரி மாதம் முதல் மீண்டும் அந்த பணிகள் எல்லாமே மாநகராட்சி சார்பாக துவங்கப்படும்.
கால்வாயெல்லாம் தூர்வாரப்பட்டிருக்கா மேடம்?
இந்த ஆண்டு வந்து சென்னை மாநகராட்சி சார்பாக 3 வகையில் வந்து இந்த தூர்வாரும் பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. பிஆர்ஆர் சாலைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த வாட்டி நியூ டெக்னாலஜி யூஸ் பண்ணி சக்கிங் மூலயமா வந்து இந்த தூர்வாரும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்குது. அதே போல் இன்டீரியர் ரோட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து மேனுவலாக வந்து தூர்வாரும் பணிகள் நடைபெற்று வருகிறது. 2 சுழற்சி முறையில் வந்து இந்த தூர்வாரும் பணிகள் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும். அதே போல் இந்த ஆண்டும் நடைபெற்று வருகிறது.
சுரங்கப்பாதை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டுமே வந்து முழுகக்கூடிய காட்சிகள் பார்க்க முடியுது. இதுக்கான நிரந்தர தீர்வு என்ன எதனா செய்யப்பட்டிருக்கா?
சென்னை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் இது வந்து எல்லாருக்குமே தெரியும், அன்பிளான்டு சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோஸ்டல் ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிட்டி. அப்படி இருக்க காலகட்டத்தில் பருவமழையின் பொழுது 15 சென்டிமீட்டர் இல்லை 20 சென்டிமீட்டருக்கு உட்பட்ட மழையை வந்து தாங்கக்கூடிய சூழல் வந்து சென்னை மாநகராட்சியில் இருக்குது. அதற்கான கட்டமைப்புகள் எல்லாமே வந்து மழைநீர் வடிகால் மூலியமாக நம்ம வந்து மேம்படுத்தியிருக்கிறோம். 20 சென்டிமீட்டருக்கு மேலே போச்சுன்னா தான் நம்ம மழை வந்து அது இயற்கை கொடுக்கக்கூடிய சூழலாக இருக்கும். அப்படி இருக்க கொஞ்சம் இதற்கு முன்னாடி கூட வந்து தண்ணி நிற்கக்கூடிய சூழல் இருந்தால் கூட 7 நாள் 8 நாள் வந்து அந்த தண்ணியெல்லாம் அப்ரூவ் படுறதுக்கு நம்மளுக்கு கால அவகாசம் தேவைப்படும். ஆனால் இப்போ இருக்க கட்டமைப்புகளில் வந்து 24 மணி நேரத்தில் வந்து பொதுமக்களுக்கு இடையூறால் இரவு மழை பெய்ந்தால் காலையில் வந்து பொதுமக்கள் டிராஃபிக் இல்லாமல் அவங்க பணிக்கு செல்ல, ஸ்கூலுக்கு செல்ல வந்து கட்டமைப்பு மேம்படுத்தப்பட்டிருக்குதுன்னு தெரியுது.
பட்டாளம் அதே மாதிரி தட்டாங்குளம் பகுதியை வந்து முழுமையடைந்துள்ளதா பணிகள்?
பட்டாளம் பொறுத்த வரைக்கும் இப்போ எம்எல்எஸ் ரோட்டில் வந்து பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த மழைக்குள்ளே வந்து அதை முடிக்குமாறு தெரிவித்திருக்கிறோம். அதே போல் அந்த பகுதியில் ஒரு ரோட் கிராசிங் இருக்குது. அந்த பணிகளும் வந்து போலீஸ் டிராஃபிக் மூலியமாக என்ஓசி வாங்கியிருக்கோம். அந்த பணிகளும் துரிதமாக நடைபெற்று வருகிறது.
பல இடங்கள்ல இந்த ஒப்பந்ததாரர்களுக்கும் மாமன்ற உறுப்பினருக்கும் இடையான முரண்பாடுகள் நிறைய இருக்கு. நடவடிக்கை எதனா எடுத்துக்கிட்டுமா? பணிகள் குறித்த நேரத்தில் முடிக்காத.
இல்லை, ஒப்பந்ததாரர்களுக்கு வந்து பணிகளை விரைவாக முடிக்குமாறு தான் நம்ம அறிவுறுத்தி வரோம். ஏன்னா ஒவ்வொரு மாமன்ற உறுப்பினரும் அந்த வார்டுக்கு அந்த பப்ளிக்கு வந்து அவங்க ரெஸ்பான்சிபிளாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கச்ச பணிகளை சீக்கிரம் முடிக்க தான் அறிவுறுத்து.
Okay.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.